உங்களை பாக்குறவங்க ஏழையா நினைக்கலாம். ஆனா நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க தெரியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐயோ நான் இப்ப ஒரு கஷ்டப்பட்டிருக்கேன், நான் என்ன கோடீஸ்வரன் இருக்கிறேன்னு சொன்னீங்க. ஒரு ஹார்ட்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் ஹார்ட் கிடைக்காது. உங்க ஒரிஜினல் பார்ட்ஸ், ஒரு கிட்னி எடுத்து விடுங்க, எல்லா பார்ட்டும் கோடிகள் விலைக்கு முடியும். ஒரிஜினல் பீஸ்னாலும் அதுக்கு டூப்ளிகேட் நம்ம அடுத்த இடத்துல வாங்கி ஒட்டி வைக்கனாலும் கொஞ்ச நாட்கள் தான் உயிரோட வாழ முடியும். ஆனா அந்த ஒரிஜினலுக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கு. கடவுள் ஒரிஜினல் ஹார்ட் ஹார்ட் வந்து எல்லாம் தந்திருக்காரு. அதை தீட்டுப்படுத்தாதீங்க. உங்க கண்ணு ஒரிஜினலா இருக்கு. அந்த ஒரிஜினலை மோசமான சினிமாக்கள், தேவையில்லாத சீரியல்கள், தேவையில்லாத படங்கள், மோசமான காரியங்களை பார்த்து கெட்டு போய் அந்த கண்ணை கண்ணை கெடுத்துட்டீங்கன்னா எங்க இருந்தாச்சும் கண்ணை தான் நம்ம விலைக்கு வாங்கணும். அது ஒரிஜினலா இல்ல, அதுக்கு பணம் கொடுத்து விலைக்கு வாங்கணும். ஓசைக்கு கடவுள் ரெண்டு கண்ணை தந்திருக்காரு, அதை கெடுக்காதீங்க. உங்க சரீரத்தை கெடுத்து போடாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் சரீரத்தை கெடுத்தா நான் உன்னை கெடுப்பேன். அவரு சாரி ஏசப்பான்னு சொன்னா நம்ம இருதயத்துல வாசம் பண்ணுவாரு. இந்த இருதயத்தை நம்ம கெடுத்துட்டோம்னா எப்படி கெடுப்போம்? பொய், கெட்ட வார்த்தை, தேவையில்லாத போதை வஸ்துக்கள், பழக்கங்கள், இதெல்லாம் இருந்தா நம்ம நுரையீரல், கண்ணு, காது, மூக்கு, சுவாச உறுப்புகள், ஹார்ட்டு, கிட்னி எல்லாம் கோடிக்கணக்கான விலைக்கு முதல் அந்த அந்த பேர் பார்ட்ஸ் உடம்புல உள்ளது ஒரிஜினல் கெட்டு போகுது. அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க தேவ பிள்ளைகளே. யாரும் அப்படி இருந்தா நீங்க எச்சரிக்கை பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தா அந்த பிள்ளைகளுக்கு ஆபத்து. இளம் வயதிலே மனைவி என்ன செய்வாங்க? விதவையா இருப்பாங்க, புருஷன் சேர்த்து போயிடுவாரு. என்ன செய்யறது? அப்படி ஒரு ஆபத்தை நம்ம குடும்பத்தை நம்ம ஏற்படுத்தணுமா? இல்ல மனைவியா நீங்க இருந்தீங்கன்னா தேவையில்லாத பாவ பழக்கத்துல மாட்டி இருந்தீங்கன்னா விடுதலை பெற்றுக் கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை.